கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் யோபுவின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். யோபு 4:6. உம்முடைய தேவ பக்தி உம்முடைய உறுதியாயும் உம்முடைய வழிகளின் உத்தமம் உம்முடைய நம்பிக்கையாயும் இருக்க வேண்டியதல்லவோ? Is not your fear of God your confidence and the integrity of your ways your hope? இறை அச்சம் அல்லவா உமது உறுதி, நம்பிக்கை அல்லவா உமது நேரிய வழி? ஆமென். இன்றைய தியான வசனம் ஆழமான அர்த்தத்தையும் ஆன்மீக பாடங்களையும் மிக அழகாக போதிக்கிறது. இது குறித்து சற்று ஆழமாக தியானிப்போம். யோபுவின் 3 நண்பர்களில் ஒருவரான எலிப்பாஸ் யோபுவிடம் கூறிய வசனம் இது. யோபு மிகப்பெரிய சோதனைகளையும் துன்பங்களையும் சந்தித்து கொண்டிருந்த வேளையில் எலிப்பாஸ் யோபுவை பார்த்து, நீ தேவனுக்கு அஞ்சி நடப்பவன், நீதிமானாக வாழ்ந்தவன், அப்படி இருக்க உன் தேவ பக்தி உனக்கு உறுதியாய் உன் நேர்மையான வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையாய் இருக்க வேண்டியதல்லவா என்று கூறுகிறான். இதன் முக்கிய கருத்தை கவனிப்போம். தேவ பக்தி, கான்ஃபிடன்ஸ். உண்மையான தேவ பக்தி நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு உறுதியான அடித்தளம். சோதனை நேரங்களில் நாம் தளராமல் நிற்க தேவ பக்தி நம்மை தாங்க வேண்டும். நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன், துர்ச்செய்தியை கேட்கிறதினால் பயப்படான். அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாய் இருக்கும் என்று சங்கீதம் 112 வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படும் மனிதன் பாக்கியவான். தீய செய்தி வந்தாலும் பயப்பட மாட்டான். அவன் இருதயம் கர்த்தரிலே உறுதியாய் இருக்கும். தேவ பக்தி பயமற்ற உறுதி. கர்த்தர் மீது வைத்த நம்பிக்கை அசையாத இருதயம். உத்தம வாழ்க்கை. நாம் நேர்மையாக, பரிசுத்தமாக, உண்மையாக நடந்தால் அது எதிர்காலத்தின் மீது நம்பிக்கையை கொடுக்கிறது. நான் கர்த்தருக்கு பிரியமாக நடக்கிறேன் என்ற மனசாட்சியின் சாட்சி, அதுவே நம்பிக்கை. இதை ஒத்துக்கிறீங்களா?
நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும் என்று நீதிமொழிகள் 4:18 வாசிக்கிறோம். எலிப்பாஸ் நினைத்தான் துன்பம் வந்தால் அது பாவத்தின் விளைவு என்று. ஆனால் யோபு விஷயத்தில் அது உண்மை அல்ல. யோபு நீதிமானாயிருந்தும் பரிசோதனையின் நிமித்தம் துன்பம் அனுபவித்தார். இதன் மூலம் வேதாகமம் சொல்லும் உண்மை, துன்பம் பாவத்தின் சான்று அல்ல. தேவன் நமக்கு அனுமதிக்கும் துன்பம் நம்மை புடமிடவே என்பதை ஒரு காலம் மறந்துவிடாதீர்கள். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாய் இருந்து உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார் என்று நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். நாம் நம்முடைய வழிகளை தேவனுடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து நடக்கும் பொழுது அவரே நம்முடைய பாதைகளை செவ்வைப்படுத்தி நேர்த்தியாக நடத்துவார். நம்முடைய பக்தி, நம்பிக்கை, விசுவாசம்தான் தேவனுடைய கிருபையை பரிபூரணமாக அனுபவிக்கச் செய்யும் சாவி. நம்பிக்கை தன்னம்பிக்கை அல்ல, தேவ நம்பிக்கையே நம்மை வழி நடத்தும். இதையும் விசுவாசிக்கிறீங்களா? மாம்சத்திற்கேற்ற ஞானத்தோடே நடவாமல் தேவனுடைய கிருபையினால் நாங்கள் உலகத்திலேயும் விசேஷமாக உங்களிடத்திலேயும் கபடமில்லாமல் திவ்ய உண்மையோடே நடந்தோம் என்று எங்கள் மனது எங்களுக்கு சொல்லும் சாட்சியே எங்கள் புகழ்ச்சியாய் இருக்கிறது என்று பவுலடிகளார் கூறுவதை கொரிந்தியருக்கு எழுதின 2ஆம் நிருபம் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். உத்தம வாழ்க்கை என்பது தெளிவான மனசாட்சி, மனசாட்சி ஆவிக்குரிய தைரியம். நாம் தேவனுக்கு பயந்து பரிசுத்த உள்ளத்தோடு நம்மை சுற்றி இருப்பவர்களிடம் அன்புடனும் கள்ளம் கபடமும் இன்றி பழகும் பொழுது நம் மனசாட்சியே நமக்கு மிக பெரிய சாட்சியாக இருக்கும். இதுவே தேவன் விரும்பும் வாழ்க்கை. பிரியமானவர்களே, நம்முடைய இருதயம் நம்மை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருந்தால் நாம் தேவனிடத்தில் தைரியம் கொண்டிருந்து அவருடைய கற்பனைகளை நாம் கைக்கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியினால் நாம் வேண்டிக் கொள்ளுகிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக்கொள்ளுகிறோம் என்று அப்போஸ்தலனாகிய யோவான் தமது முதலாம் நிருபம் 3ஆம் அதிகாரத்தில் மிக்க தெளிவாக கூறுகிறார். குற்றமில்லா இருதயம், தேவன் முன் தைரியம், உத்தமம், நெருக்கமான நட்பு. நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு பரிசுத்த மனதோடு இருக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஆண்டவருடன் நெருக்கமான உறவில் இருப்போம். இதையும் விசுவாசிக்கிறீங்களா? மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், உறுதியும் நம்பிக்கையும் தேவ பக்தியையும் உத்தம வாழ்க்கையையும் உறுதிப்படுத்தும். இந்த உலகம் நிலையற்றது, ஆனால் தேவ பக்தியும் உத்தமமும் நம்மை நிலை நிறுத்துகின்றன. கர்த்தருக்கு அஞ்சி நடப்பவர்கள் எப்பேற்பட்ட சோதனையிலும் கலங்காமல் உறுதியுடன் இருப்பார்கள். தேவன் அவர்களுக்கு பக்க பலமாக இருப்பார். உத்தம வாழ்க்கை நம்பிக்கையை உண்டாக்கும். மனசாட்சியின் சாட்சி மிக பெரிய ஆசீர்வாதம். நீதியின் பாதை வெளிச்சத்தை நோக்கி செல்கிறது. துன்பம் வந்தால் உடனே சோர்ந்து விடக்கூடாது. தேவன் அதில் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார் என்பதை உணர்ந்து அவரில் நம்பிக்கையுடன் பொறுமையை காக்க வேண்டும். Today's verse teaches us that godliness gives us inner confidence. Integrity in our ways produce unshakable hope. Trials do not mean God has left us. A clear conscience gives boldness before God. Even in suffering, God works for good. When our life is right with God, our heart is strong in any storm. Do you believe this? சுருக்கமாக சொல்வதானால், தேவ பக்தி நம்மை வாழ்க்கையின் புயல்களில் நிலை நிறுத்தும். உத்தம வாழ்க்கை நல்ல மனசாட்சியையும் நம்பிக்கையையும் கொடுக்கும். துன்பம் வந்தால் உடனே நம்மையோ மற்றவர்களையோ குற்றம் சாட்டக்கூடாது. தேவனிடம் உறுதியாக ஒட்டிக்கொண்டால் அவர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார்.
தேவனை அஞ்சுவது நமது உறுதி, நேர்மையாக வாழ்வது நமது நம்பிக்கை. Godliness gives confidence, integrity produces hope. Amen. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தாவே, எங்கள் தேவ பக்தி எங்கள் உறுதியாயும் எங்கள் உத்தம வாழ்க்கை எங்கள் நம்பிக்கையாயும் இருக்கும்படி எங்களை வழிநடத்த வேண்டுகிறோம். எந்த சோதனையிலும் உம்மை விடாமல் பிடித்து கொள்ளும் கிருபை தாரும். எங்கள் வாழ்வு உம்முடைய நாம மகிமைக்கு சாட்சியாக இருக்க பரிசுத்த ஆவியால் வழி நடத்தப்பட எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.